அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களை கரம் பிடித்து நடத்துகிறீர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறீர். எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களை வழி நடத்துகிறீர். அதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 8வது அதிகாரம் 26வது வசனம். உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு. முந்தின வசனத்துல நீர் யார் அப்படின்னு சொல்லிட்டு யூதர்கள் கேக்குறாங்க. இயேசு அவங்களுக்கு பதில் சொல்லும் போது இத சொல்றார். உங்களை பத்தி பேசுறதுக்கு, உங்களை நியாயம் தீர்க்கிறதுக்கு எனக்கு நிறைய காரியம் இருக்கு. என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர். பிதா உண்மையுள்ளவர், சத்தியம் உள்ளவர். நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து பிதா என்ன சொன்னாரோ அதை நான் கேட்டு அதை மாத்திரம் நான் அந்த உலகத்துக்கு சொல்றேன் அப்படின்னு, நானா எதையும் சொல்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பாக்குறோம். பிதாவை குறித்து பேசினார் என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள். நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே சொல்லுகிறேன்னு சொன்னாரு. அது பிதாவை குறித்து சொன்னாரு அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஆதலால் இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனை உயர்த்தின பின்பு நானே அவர் என்றும், நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன் என்றும் அறிவீர்கள். மனுஷகுமாரன் உயர்த்தின பின்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க நம்ம யோவான் 3வது அதிகாரத்திலையும் அங்கேயும் இதே மாதிரி ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. 3வது அதிகாரம் 14-15 வசனத்துல, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இது சிலுவை மரணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. ஜனங்களை ரட்சிக்கும்படியா சிலுவையில அவர் மரணம் அடையணும். அத அவர் உயர்த்தின பின்பு, அவர் சிலுவை மரணத்தின் மூலம் உயர்த்தப்பட்ட பின்பு நானே அவர் என்று இயேசுதான் தேவனால அனுப்பப்பட்ட தேவகுமாரன் அப்படின்றத நீங்க அறிந்து, அவர் முந்தின இதுல வேற சொல்லி இருந்திருக்கு, 12வது வசனத்துல, நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இதான் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொன்னது. நானே அவர் என்றும் நான் என் சுயமாய் ஒன்றும் செய்யாமல், ஏன் என்னோட விருப்பத்தின்படி நான் எதையும் செய்யல, என் பிதா எனக்கு என்ன போதிக்கிறாரோ அதையே சொன்னேன் என்றும் அறிவீர்கள். என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதா என் கூட இருக்கிறாரு. பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. எப்பயும் பிதாவோட சித்தத்தை செய்யறதுதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில நோக்கமா கொண்டிருந்தாரு. அவருக்கு பிரியமானதை மாத்திரம் எப்பயும் செய்து வந்தாரு. அதனால பிதா அவரை தனியா இருக்க விடல, எப்பொழுதும் அவரோடு கூட இருந்தார். ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டதை நம்ம வேதத்துல பாக்குறோம். இந்த பிதாவுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியமும் அவருடைய வாழ்க்கையில இல்லை அப்படின்றத பாக்குறோம். இவைகளை அவர் சொல்லுகையில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இப்படி இயேசு சொல்லும் போது நிறைய யூதர்கள் அவர் மேல, அந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருந்த அநேகர் அவர் மேல விசுவாசம் வைத்தார்கள். இவர் தேவனுடைய குமாரன், நமக்காக வந்திருக்காரு அப்படின்றத விசுவாசித்தார்கள். இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள். விசுவாசிக்கிற யூதர்களை மாத்திரம் பார்த்து சொல்றாரு, என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால். இயேசு சொன்ன வார்த்தைகளை விசுவாசித்து அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது நம்ம அந்த வார்த்தை உபதேசத்துல நிலைத்திருக்கிறோம். அப்படி நிலைத்திருந்தால், அந்த வசனத்தின்படி வாழ்ந்தா அவருக்கு சீஷரா நம்ம இருப்போம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் 14:6 நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப இயேசு கிறிஸ்து தான் அந்த சத்தியம். இயேசு கிறிஸ்துவை அறியும் போது நம்ம விடுதலை ஆக்கப்படுகிறோம். எதுல இருந்து? பாவ அடிமைத்தனத்திலிருந்து, பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுதலை ஆக்கப்படுகிறோம். யோவான் 17:17 சொல்லியிருக்கு, வேத வசனம்தான் சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. வேத வசனத்தில் மூலம் இயேசு கிறிஸ்துவை நம்ம அறிந்து கொள்ளணும். அந்த சத்தியத்தை நம்ம அறிய அறிய பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலை ஆக்கப்படுகிறோம். அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலும் ஒருவனுக்கும் அடிமைகளாய் இருக்கவில்லை, விடுதலையாவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்றார்கள். அவங்க அந்த வசனத்தை கேட்டவங்க சரியா புரிந்து கொள்ளல. நாங்க ஆபிரகாமோட பிள்ளைக, நாங்க யாருக்கும் அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் எப்படி நீங்க விடுதலை ஆகணும்? இயேசு கிறிஸ்து அவங்களுடைய பாவ அடிமைத்தனத்தை குறித்து பேசினாரு. ஆனா அவங்க நாங்க இப்ப யாருக்கும் அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தமாக, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். பாவம் செய்தா பாவத்துக்கு அடிமை, அது அடிமை வாழ்க்கை தான். அதுல இருந்து ஒரு விடுதலை வேணும்னா சத்தியத்தை அறியணும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் பாவத்திலிருந்து விடுதலை தர முடியும். அப்ப என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அந்த அடிமைத்தனத்தை குறிச்சு ஆண்டவர் அவங்களுக்கு விலக்கி காட்டுறாரு. பாவம் செஞ்சா பாவத்துக்கு அடிமைகளா இருக்கிறோம். அடிமையானவன் என்றென்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான். ஒரு அடிமைனா எப்பயும் வீட்டுல இருக்க முடியாது. இந்த வீடுன்னு சொல்றது தேவனுடைய பிரசன்னத்துல நிலைத்திருக்க முடியாது. தேவனோட வீட்டுல உறுப்பினராய் இருக்க முடியாது. குமாரன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார். குமாரனாயிருந்தா அவங்க மட்டும்தான் வீட்டுல நிலைத்திருக்க முடியும், தேவனோட பிரசன்னத்துல இருக்க முடியும். பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டா மட்டும்தான் ஆண்டவரோட ஐக்கியப்பட முடியும். பாவத்தோடு இருக்கிறவன் தேவனோடு இருக்கிற உறவை இழந்து விடுகிறான். அடிமையானவன் வீட்டிலே நிலைத்திருக்க முடியாது. குமாரனா இருந்தா தான் வீட்டிலே நிலைத்திருக்க முடியும். ஆகியால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நம்மளை விடுதலையாக்கினா நம்ம மெய்யான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும்.
இயேசு கிறிஸ்து நம்ம சகல பாவங்களை நீக்கி நம்மள அவருடைய இரத்தத்தினால நமக்கு விடுதலையை கொடுக்கிறாரு. பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படுகிறோம். மெய்யான விடுதலையை பெற்றுக்கொள்ளணும்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மளோட பாவத்தை மன்னிச்சு பாவத்திலிருந்து விடுதலையை நமக்கு கொடுக்க முடியும். யோவான் 3வது அதிகாரம் 36வது வசனத்துல, குமாரனத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான், குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது விடுதலை பெற்று நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்றோம். நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியார் என்று அறிவேன். நீங்க ஆபிரகாமோட பிள்ளைகள்ன்றது எனக்கு தெரியும். ஆனாலும் உங்களுக்குள்ளே என் உபதேசம் இடம் பெறாதபடியால், அவங்க இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை விசுவாசிக்கவில்லை, அதனால என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள். அந்த ஆண்டவர் சொன்ன, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நம்பாததுனால, அவர் தேவனுடைய குமாரன், தேவனால அனுப்பப்பட்டவர் அப்படின்றத விசுவாசிக்காததுனால கொலை செய்ய தேடுகிறார்கள். யோவான் 5வது அதிகாரம் 18வது வசனத்துல நம்ம வாசிக்கலாம். யோவான் 5:18, அவர் ஓய்வு நாள் கட்டளையை மீறினதுமில்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடியால் யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் வகை தேடினார்கள். அப்ப இயேசுவை எப்படியாவது கொலை செய்யணும்னு வகை தேடுகிறாங்க. ஏன்னா அவர் தேவகுமாரன்றதை ஏற்றுக்கொள்ளாதனால. நான் என் பிதாவினிடத்தில் கண்டதை சொல்லுகிறேன், நீங்களும் உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள் என்றார். நான் பிதாட்ட என்ன கண்டேனோ, அவர் என்ன சொன்னாரோ அதை மாத்திரம்தான் சொல்றேன். நீங்களும் உங்கள் பிதாவினிடத்தில் கண்டதை செய்கிறீர்கள். நீங்க உங்க பிதாவினிடத்துல என்ன பாக்குறீங்களோ அதை செய்கிறீர்கள். அதற்கு அவர்கள், ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்கள். அவங்க சொல்றாங்க நாங்க ஆபிரகாமோட பிள்ளைகள். ஆனா இயேசு சொல்றாரு, நீங்க ஆபிரகாமின் பிள்ளைகள் அப்படின்னா ஆபிரகாமோட கிரியைகளை செய்வீர்கள். ஆபிரகாம் என்ன செய்தாரோ அதையே நீங்க செய்வீங்க. தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள் என்று தேடுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே. தேவனிடத்தில் கேட்டிருக்கிற சத்தியத்தை, பிதா என்ன சொன்னாரோ அந்த சத்தியத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். சொன்ன மனுஷனாகிய அப்படின்றது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனுஷனா வந்து அதை நமக்கு சொல்லியிருக்காரு. பிதா என்ன சொன்னாரோ அந்த சத்தியத்தை சொல்லியிருக்காரு. மனுஷனாகிய என்னை கொல்ல தேடுகிறீர்கள். அது ஆபிரகாம் இப்படி செய்யல. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிச்சு அவருக்கு பிரியமானதை செய்து வந்தார். நீங்க பிதா அனுப்பின என்னை ஏற்றுக்கொள்ளாம நீங்க என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள். நீங்கள் உங்கள் பிதாவின் கிரியைகளை செய்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நாங்கள் வேசித்தனத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன் என்றார்கள். அடுத்து அவங்க சொல்றாங்க, நாங்க வேசித்தனத்துக்கு பிறந்தவங்கள, ஒரே பிதா தான், ஒரே தகப்பன் தான் எங்களுக்கு, அவர் தேவன் தான் எங்களுக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர்கள் சொல்றத இந்த இடத்துல நம்ம பாக்குறோம். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் பிதாவினிடத்துல என்ன கேட்டேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சிலுவை மரணத்துக்கு பிறகு நீங்க என்னை அறிந்து கொள்ளுவீங்க. நான் சுயமா எதையும் சொல்லல, பிதா என்ன எனக்கு சொன்னாரோ அதை மாத்திரம்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் என்னை அனுப்பின பிதா என் கூட எப்பயும் இருக்காங்க, ஏன்னா நான் அவருக்கு பிரியமானதை மாத்திரம்தான் எப்பயும் செய்து வர்றேன், அதனால நான் தனியா இருக்கிறது இல்ல அப்படின்னு சொன்னாரு. இந்த வார்த்தையை கேட்ட அநேகர் விசுவாசித்தாங்க. விசுவாசித்தவங்களை பார்த்து, என்னோட உபதேசத்துல நீங்க நிலைத்திருந்தா எனக்கு சீஷர்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைய கேட்டு அதை விசுவாசித்து அதுக்கு கீழ்ப்படியும் போது அந்த வார்த்தைக்கு அந்த உபதேசத்துல நிலைத்திருக்கிறோம். அப்படி நிலைத்திருந்தா அவருடைய சீஷர்களா இருப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து தான் அந்த சத்தியம். அவரை அறிந்து அவரை விசுவாசிக்கும் போது பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்ம விடுதலையை பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆனா அவங்க யூதர்கள் அதை புரிந்து கொள்ளல. நாங்க அடிமைகள் கிடையாது, விடுதலையாக்கப்பட்டவங்கன்னு சொன்னோடனே பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாவத்திலிருந்து விடுதலையை இயேசு மாத்திரம் கொடுக்க முடியும் அப்படின்றத அவங்களுக்கு சொன்னாரு. ஆனா இவங்க வந்து நாங்க வந்து ஆபிரகாமோட சந்ததி அப்படின்னு சொன்னதுனால, நீங்க ஆபிரகாமோட சந்ததியா இருக்கீங்க, ஆனா என்னோட உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளல, என்னை கொலை செய்ய தேடுறீங்க. நான் வந்து என்னுடைய பிதாவினிடத்துல கண்டதை மாத்திரம்தான் சொல்றேன், நீங்க உங்க பிதாவினிடத்துல கண்டதை செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னோடனே, நாங்க ஆபிரகாமோட பிள்ளைகள்னோடனே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க ஆபிரகாமோட பிள்ளைகள்னா ஆபிரகாம்கிட்ட என்ன கண்டீங்களோ அதையே செய்வீங்க. ஆபிரகாம் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாரு. ஆனா நீங்க வந்து பிதா அனுப்பின என்ன கொலை செய்ய தேடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். உடனே அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து எங்களுக்கு ஒரே பிதாதான் இருக்காரு, அவர்தான் தேவன், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீங்க மாத்திரம்தான்ப்பா எங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தர முடியும். பரிசுத்த வாழ்க்கையை நீங்க ஒருவர் மாத்திரம்தான் எங்களுக்கு தர முடியும். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்களிடத்துல காணப்படுமானால் இந்த காலை வேளையில எல்லா பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றிலும் எங்களுக்கு மன்னித்து ஆண்டவரே, நீர் கொடுக்கிற விடுதலையை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள ஏசப்பா கிருபை செய்யுங்க. உங்க வார்த்தைகள்ல நாங்க நிலைத்திருந்து உமக்கு சீஷர்களாய் வாழ கிருபை செய்யுங்க. ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை போதித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ஆண்டவரே நீங்க தருகிற அந்த விடுதலையின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.